போர் நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன போர்னு தெரியுமா? என்ன போர் நடந்துட்டு இருக்கு? உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையை இங்க நம்ம பேசி ஒண்ணும் பண்ண போறது இல்ல. மனிதனுக்கும் இயற்கைக்கும் உள்ள போர். அந்த போரை தான் இப்ப இங்க நம்ம பாக்குறோம். மனிதனுக்கும் இயற்கைக்கும் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு போர். அந்த போர்ல யார் ஜெயிக்கிறது? இயற்கை ஜெயிச்சா? இயற்கை ஜெயிச்சா நம்ம தோத்து போயிருவோமே. நம்ம ஜெயிச்சா இயற்கை தோத்து போயிருமே. என்ன பண்ணணும் அப்ப? ரெண்டுமே சமநிலையா இருக்கணும். பயங்கரமான போர், நமக்கு கண்ணுக்கே தெரியாம நடக்கக்கூடிய ஒரு போர். கண்ணுக்கு எதிராக ஒரு போர் தெரியுது, ஒருத்தன் ஆயுதத்தை ஏந்தி வர்றான் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? சமாளிச்சிடலாம் நம்மளும் ஒரு ஆயுதத்தை வச்சு. இந்த ஆயுதம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா இரும்பு அப்படிங்கிறது மண்ணில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த இரும்பை எடுத்து கையில ஒரு ஆயுதமா உருவாக்கணும். உருவாக்கின உடனே அந்த ஆயுதத்தை வச்சு என்ன பண்ணோம்? ஏகப்பட்ட வேலைகள் நம்ம ஆயுதங்களை பயன்படுத்தி ஏகப்பட்ட வேலைகளை நம்ம பண்றோம். நல்லதுக்கு பயன்படுத்துறோம், தீமைக்கு அதிகமா பயன்படுத்துறோம். அப்ப அந்த பொருள் அதுவே ஆட்டோமேட்டிக்கா பூமியில இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு ஆயுதமா வந்த உடனே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்? இந்த பூமியில இருக்கக்கூடிய ஆதி காலத்துல இருந்த மனிதர்கள் எப்படி வந்திருப்பான்? ஃபர்ஸ்ட் அந்த இரும்பை கண்டுபிடிச்ச உடனே பறவையை வேட்டையாடுறது, விலங்குகளை வேட்டையாடுறது, இந்த மாதிரி வேட்டையாடி வேட்டையாடி அவனுக்கு என்ன ஆகி போச்சு? இருக்கிற பறவைகள் எல்லாமே அழிச்சிட்டான். மேக்சிமம் அழிச்சாச்சு இப்போ வரைக்கும். வேட்டையாடி வேட்டையாடி கடைசியில உணவுக்காக வேட்டையாடினவன் கடைசியில அது என்ன ஆகி போச்சு? பயங்கர சோர்வாகி போயிட்டான். வேட்டையாடிட்டே இருக்கும்போது சோர்வாயிட்டான். அதுல தோல்வி. வேட்டையாடும் போது எல்லாமே எல்லாமே கிடைக்காது இல்ல. அதுல கிடைச்ச அந்த தோல்வியால வந்ததுதான் விவசாயம். எப்படி விவசாயம்? சார் நம்ம இந்த இடத்துல பயிரிட்டா நமக்கு தேவையானது எல்லாமே கிடைக்குதே அப்படின்ட்டு. ஸோ அந்த இதையும் பயிரிட்டான். பயிரிட்டு விவசாயம் கட்டு விவசாயம் செழிப்பாச்சு. விவசாயத்துல தேவையான பொருள் அவனுக்கு எடுத்துக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த விளைச்சல் அனைத்தையும் எல்லாத்தையும் என்ன பண்றாங்க? வணிகம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. வணிகம் செஞ்சு அந்த வணிகத்துல போட்டி பொறாமை இப்படியே வந்தது. விவசாயம் நல்லா செழிப்பா வந்துச்சு. இயற்கையான இருக்கிற பூமியை கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி, உலகமயமாதல் அப்படிங்கிற அந்த ஒரு வளர்ச்சியின் காரணமாக இன்னைக்கு இயற்கையை நம்ம கெடுத்துட்டு உட்காந்துருக்கோம். இரண்டாம் உலகப் போர்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, படத்துல படிச்சிருப்பீங்க. என்ன இரண்டாம் உலகப் போர் எப்ப நடந்துச்சு? 1900, நீங்க எந்த ஸ்டாண்டர்ட் இப்ப எல்லாருமே? நைன்த்து. என்ன பார்க்கலையா? இரண்டாம் உலகப் போர், செகண்ட் வேர்ல்டு வார். 1900க்கு மேல வரமாட்டேங்குது நம்மளுக்கு. ரைட். இந்த இரண்டாம் உலகப் போர்ல பாத்தீங்க அப்படின்னா ஜெர்மனில நம்ம பேச்சை கேட்டு மழையை வந்துருச்சு.